Hi friends, welcome to Ramshree vlog. இன்றைக்கி pollachi mariyaman கோயிலில் பூவோடு திருவிழாலாம் முடிஞ்சு இன்றைக்கி ther_thiruvila start ஆகுது. 3 நாளைக்கு ther_thiruvila. வெள்ளித்தேரில் அம்மன் வீதி உலா வர போகிற நாள் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள். மாவிளக்கு கொண்டு வர பக்தர்கள் வந்து போயிட்டுருக்கிற நாளில் தான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கோயிலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். பக்தர்கள் மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. முன்னாடி கம்பத்துக்கு முன்னாடி வேண்டுதலுக்காக உப்பு வாங்கி போட்டு வழிபட்டு போயிட்டுருக்காங்க. ther_thiruvila 3 நாளுமே இதே மாதிரி கூட்டம் இருக்கும். முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு உள்ளே தேர் பார்க்க உள்ளே போக போகிறோம். தேர் பார்க்க உள்ளே வந்தோம்னா கோயில் காம்பவுண்டு ஃபுல்லாகவே பக்தர்கள் கூட்டம் நிறைஞ்சு வழியுது. இதுதான் அம்மன் தேர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அம்மனுடைய வெள்ளித்தேரும் விநாயகர் தேரும் ரெடி ஆகிட்டு இருக்குது வீதி உலா போகிறதுக்கு. இதுதான் விநாயகர் தேர். விநாயகர் தேர் முன்னாடி போக பின்னாடியே வெள்ளித்தேர் ஊர்வலம் வரும். தேர் ரெண்டும் சுவாமி அலங்காரம் பண்ணி ரெடியாக இருக்குது. குதிரை வாகனம் பூட்டிய வெள்ளித்தேர் ரெடி ஆகிட்டு இருக்குது. அம்மன் மலர் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயிலேருந்து அம்மன் திருவீதி உலா கிளம்ப ரெடி ஆகிட்டுருக்கு. உள்ள கோயிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இன்றைக்கி முதல் நாள் இங்கே கோயிலிருந்து கிளம்பி அடுத்த தெருவான வெங்கட்ரமணன் வீதியில் வந்து இன்றைக்கி நைட்டு தேர் ஹால்ட் ஆகும். அங்கேருந்து நாளைக்கு நைட்டு கிளம்பும். அங்கேருந்து நாளைக்கு நைட்டு கிளம்பி தேர்முட்டிங்கிற இடத்துல வந்து பார்க் பண்ணுவாங்க. பாருங்கள், வெள்ளித்தகடு பதிக்கப்பட்ட தேர். வெள்ளித்தேரில் அம்மன் ரெடி ஆகிட்டு இருக்காங்க திருவீதி உலா செல்கிறதுக்கு. தேர் பார்க்க வந்த கூட்டம் கோயிலே நிறைஞ்சு வழியுது. சரியான கூட்டமாக இருக்குது. இது கோயிலுக்குள்ளே மட்டும்தான் இந்த கூட்டம். இந்த கோயிலை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்கும் கூட்டம். இந்த கூட்டத்துக்கு மத்தியில் தான் தேர் வீதி உலா வரும். தேர் வெளியில் வர தயாராகிடுச்சு. பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க. விநாயகர் தேரை வடம் பிடிச்சு இழுக்கிறதுக்கு பக்தர்கள் ரெடியாக நிற்கிறாங்க. கோயில் காம்பவுண்ட்லேருந்து தேர் வெளியில் வந்து ரோட்டில் வந்துட்டுருக்கு. இதுதான் முன்னாடி வரக்கூடிய விநாயகர் தேர். பக்தர்கள் வடம் பிடிச்சி இழுக்க விநாயகர் தேர் முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டுருக்கு. பாருங்கள், பக்தர்கள் வடம் பிடிச்சி இழுக்கிறாங்க. விநாயகர் தேர் மெதுவாக போயிட்டுருக்கு.
அடுத்து விநாயகர் தேர் போக போகவே பின்னாடியே அம்மனுடைய வெள்ளித்தேரும் வந்துட்டுருக்கு. மங்களவாத்தியம் முழங்க வெள்ளித்தேர் பின்னாடியே வந்துட்டுருக்கு. 15 நாள் திருவிழா, pollachi mariyaman கோயில் திருவிழா. அதில் இந்த 3 நாள் ther_thiruvila. முதல் நாள் கோயிலிருந்து கிளம்பி வந்துட்டுருக்கு. வெள்ளித்தேர் மலர் அலங்காரத்தோட சாமி திருவீதி உலா வந்துட்டுருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். விநாயகர் தேர் வடம் பிடிச்சி இழுக்க வெள்ளித்தேர் டிராக்டரில் இழுத்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. தேர் ஃபுல்லாகவே லைட் செட்டிங் அழகாக இருக்கும். லைட் வெளிச்சத்தில் வெள்ளி மினுமினுக்க தேர் அப்படியே கூட்டத்தில் மிதந்து வந்துட்டுருக்கு. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க ther_thiruvila பார்க்குறக்கு. முக்கால்வாசி pollachi மக்களே இங்கே கோயில் முன்னாடி தான் குழுமி இருக்காங்க. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும் ther_thiruvila. நீங்களும் ther_thiruvila கலந்துக்கணும்னா இன்னும் 2 நாள் ther_thiruvila நடக்கும். நீங்களும் வந்து கலந்துக்குங்க. வெள்ளித்தேரில் அம்மன் திருவீதி உலா வரதை பார்க்க விருப்பமுள்ள பக்தர்கள் வரலாம். மக்கள் வெள்ளத்தில் அம்முடைய வெள்ளித்தேர் மிதந்து போகிறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. தேர் வீதி உலா போக அதுக்கப்புறம் பக்கத்துலேயே அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணியும் உளுந்து வடையும் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் அப்படியே கோயில் பக்கம் வந்தோம். கோயில் பக்கத்தில் சும்மா எக்ஸிபிஷன் மாதிரி நிறையா கடைகள் போட்டிருந்தாங்க. கலர் லைட் பலூனு, எல்லா ther_thiruvila நடக்கிற மாதிரி டாய்ஸ் கடைகள்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் கடைங்க, பெரிய கடைகள் நிறையா இருக்குது. இது மாதிரி ராட்டன தூரி, கொடை தூரி, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடக்கூடிய தூரிகள் நிறையா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸ் கடைகளும் நிறையா இருக்குது. நீங்களும் pollachi mariyaman கோயில் ther_thiruvila கலந்துக்குங்க. குழந்தைகளோடு வரும்போது நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். 3 நாள் ther_thiruvila, முடிஞ்சால் நீங்களும் வந்து பாருங்கள்.
எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். நம்ம போயிட்டுருக்கிறது இப்போ ஒரு ரோடு தான். கோயிலை சுற்றி இருக்கிற 4 ரோட்லேயும் இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. வேணுங்கிற பொருட்கள் வாங்கிட்டு கோயிலுக்கும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். pollachi mariyaman கோயில் ther திருவிழா இன்னும் 2 நாள் தான் நடக்கும். அடுத்த வருஷம்தான் இனி ther திருவிழா. முடிஞ்சால் இந்த 2 நாளில் வந்து ther திருவிழா நீங்களும் கலந்துக்குங்க.